அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடு பார்த்தீங்கன்னா சூப்பர் வீடுங்க. நம்ம மதுரை மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட கூடல் புதூரில் ஒரு கிழக்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த தலைவாசலோடய அமைஞ்சிருக்க ஒரு அழகிய தனி வீடை தான் பா பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை மாநகராட்சி எல்லைக்குட்பட்டு அமைஞ்சிருக்கிறதுனால இங்கே பாதாள சாக்கடை, நல்ல தண்ணி வசதி, அக்சசபிள் ரோடு, பஸ் ஸ்டாண்டு எல்லா வசதியும் இருக்குது. இப்போ நம்ம இந்த வீட்டோட முன்பக்கம் எழில் தோற்றம் தான் பார்க்குறோம். இப்போ பாருங்கள், இந்த வீட்டோட முன்பக்கம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு எம்எஸ் கேட் கொடுத்துருக்காங்க. எலிவிஷன் வேலை பாருங்கள், எவ்வளோ அழகாக கலக்கலாக பண்ணியிருக்காங்கன்னு. இந்த வீடு ஒவ்வொரு விஷயமும் நல்லா பார்த்து பார்த்து யூனிக்காக பண்ணியிருக்காங்க. நல்லா அஞ்சு படி உயரம் ஏறி தான் வீட்டோட உள்நுழைவுக்கே போகணும் போல். பாருங்கள், கிட்டத்தட்ட அஞ்சு படி ஏறி முன்னாடி இருக்க மினி பார்க்கிங் ஏரியா தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பார்க்கிங் ஏரியாவில் பாருங்கள், முன்னாடி தளத்தில் ஃபுல்லாக பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம இப்போ பார்க்குறது கிழக்கு பார்த்த தலைவாசல் அமைக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். அடுத்து நம்ம இந்த வீட்டில் உள்நுழைவில் பார்க்கிங், மினி பார்க்கிங் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த டூ வீலர் பார்க்கிங்கில் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி மோட்டாருக்கு சுவிட்ச் போர்டு கொடுத்துருக்காங்க. முன்னாடியும் வாச தெளிக்க குழாலாம் கொடுத்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நேர் எதிர் திசையில் நல்லா ஸ்டென்சில் பெயிண்ட் மாதிரி அழகாக ஒரு எலிவிஷனோட இந்த பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட தலைவாசல் பார்க்குறோம். பாருங்கள், இந்த தலைவாசல் பார்த்தீங்கன்னா அருமையான கிழக்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த தலைவாசல் கொடுத்துருக்காங்க. முன்னாடி டோரில் நல்லா வெல் பாலிஷ்டோட சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதில் அந்த டோரோடைய ஒரு ஜன்னலும் இணைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ இந்த ஹால் பகுதியில் பாருங்கள், மல்டிமீடியா டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. அதோட பூஜா கபோர்டும் இணைக்கப்பட்டிருக்கு. தளத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு வெர்டிபி டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் லைட் ஒயிட் அண்ட் கிரேல நல்லா இருக்குது, அருமையாக அமைச்சிருக்காங்க. அடுத்து ஆப்போசிட் வாலில் பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டாக அருமையாக பெயிண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க. அடுத்து சீலிங்கில் பூராமே அவங்க ஸ்பாட்லைட் கொடுத்து மல்டி கலரில் ஸ்பாட்லைட் கொடுத்து அழகுபடுத்தியிருக்காங்க. இந்த தளத்துக்கு ஃபுல்லாக நாலுக்கு ரெண்டு வெர்டிபிள் டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோடு அமைஞ்சிருக்கு. இப்போ தரைத்தளத்தில் இருக்க பெட்ரூமை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், அந்த பெட்ரூமோட டோர் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இது தரைத்தளத்தில் இருக்க பெட்ரூமோட போய் பார்ப்போம் வாங்க. இப்போ அதே சேம் பேட்டர்னில் பாருங்கள், ஸ்பேஸை பாருங்கள். அதே சேம் பேட்டர்னில் நாலுக்கு ரெண்டு வெர்டிபிள் டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு மினி வார்ட்ரோப் கொடுத்துட்டாங்க பாருங்க. அதே சேம் பேட்டர்னில் தான் டைல்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எய்த்தாப்பில் இந்த பக்கமும் ஒரு லாஃப்டில் ஃபுல்லாக கப்போர்டு கொடுத்துருக்காங்க. நிறைய திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணியிருக்காங்க பாருங்க. இங்கேயும் திங்ஸ் நிறையா போட்டு வச்சுருக்கிறதுக்கு மேலே இடம் இருக்குது.
இப்போ நம்ம இந்த பெட்ரூம் ஸ்பேஸை தான் பார்க்குறோம். நல்லா பார்த்துக்குங்க. இது தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோடு அமைஞ்ச கிழக்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த தலைவாசலோடய அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம இப்போ இந்த வீட்டில் வந்து பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா தரைத்தளத்தில் அமைஞ்சிருக்க கிச்சன் பார்க்கணும். இப்போ வாங்க நம்ம இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா பார்த்துருவோம். பாருங்க, அதே சேம் பேட்டர்னில் நாலுக்கு ரெண்டு வெர்டிபி டைல்ஸு இதே தளத்தில் கொடுத்துட்டாங்க. அடுத்து வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அடுத்து கிச்சனில் வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் கொடுத்துட்டாங்க. பாருங்க, இந்த வால் முழுதுமே கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. கிரானைட்ல எல் டைப்ல மேடை அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாருங்க, அருமையாக கிரானைட்ல எல் டைப்ல மேடை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் லெஃப்டில் ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, எல் டைப்ல அமைஞ்சிருக்கு இந்த மேடையில் எஸ்எஸ்ல வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது கிச்சனோட நல்ல டைல் வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்து பாருங்க, மேலே லாஃப்ட் ஃபுல்லாகவே கிச்சனில் கப்போர்டு பண்ணி காமிச்சிட்டாங்க. இந்த கிச்சனில் டைல் வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணி காமிச்சிட்டாங்க. அருமையாக அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த கிச்சனையும் பார்த்துட்டோம், இந்த வீட்டில் ஹாலும் பார்த்துட்டோம். அடுத்து இந்த ஹாலில் அமைஞ்சிருக்க பெட்ரூம் பார்த்துட்டோம். அடுத்து இந்த பெட்ரூமுக்கும் இந்த ஹாலில் இருக்கவங்களுக்கும் போகிறதுக்கு காமனாக ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த டாய்லெட்டுக்கு முன்னாடி ஒரு ஓடிஎஸ் ஏரியா இருக்குது. இப்போ இந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட், அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாகவே கொடுத்துட்டாங்க. ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு. அதுபோக இந்த டாய்லெட்டில் வால் முழுதுமே கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க பாருங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாகவே இது அமைஞ்சிருக்கு. இந்த டாய்லெட் வால் முழுதும் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சென்டரில் சொன்னேன் இல்லையா, முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே இருக்க ஒரு ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்தோம். அடுத்து நம்ம இந்த வீட்டோட வாசல் பகுதிக்கு வர்றோம். வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வலது பக்கமாக படி கொடுத்துருக்காங்க. இந்த படியோட கைப்பிடி ஃபுல்லாக எம்எஸ்லேயே கொடுத்துருக்காங்க. படியோட கைப்பிடி எம்எஸ்லேயே கொடுத்துட்டாங்க. அடுத்து நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா அருமைங்க, சூப்பர். இந்த மாடிக்கு போகிறதுக்கு அந்த இடத்துல ஃபுல்லாக ஹெட்ரூம் கட்டியிருக்காங்க பாருங்க. நல்லா அருமையாக ஹெட்ரூம் கட்டி கொடுத்துட்டாங்க. மழை தண்ணியும் வெயிலும் உள்ளே வராத அளவுக்கு. அடுத்ததப்போ மாடியில் பார்த்தோம்னா மேலே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுவும் கிழக்கு நோக்கி தலைவாசலோடு தான் அமைஞ்சிருக்கு. தளத்தில் ஃபுல்லாகவே தட்டோடு பதிச்சிருக்காங்க பாருங்க.
இது நம்ம மாடியில் இருக்க பெட்ரூமை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதே சேம் பேட்டர்னில் நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபைடு டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் அமைஞ்சிருக்கு. சூப்பருங்க. அதே மாதிரி ஒரு மினி வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க பாருங்க. பெட்ரூம் ஸ்பேஸ் பாருங்க, நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபைட் டைல்ஸு. அதுபோக இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துட்டாங்க. அடுத்து இந்த பெட்ரூமுக்கு மேலே சாரி இந்த டாய்லெட்டுக்கு மேலே லாஃப்ட்டில் கப்போர்டு பண்ணிட்டாங்க. அடுத்து இந்த பக்கமும் லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க. இது கிழக்கு பார்த்த வாசலோட தான் இந்த பெட்ரூமும் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமை பார்த்துருவோம் வாங்க. இது ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சிருக்காங்க. இது வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் பாத்ரூமாக தான் அமைஞ்சிருக்கு. இது அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அது போக வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் வித் லூவர் கிளாஸோட அமைச்சு கொடுத்துட்டாங்க. இது தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோடு அமைஞ்சிருக்க ஒரு அழகிய வீடு தான், தனி வீடு. அதுவும் பார்த்தீங்கன்னா காம்பேக்ட் பட்ஜெட்டில் காம்பேக்ட் வீடே பார்த்துட்டோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த தலைவாசலோட முந்நூற்றி நாற்பத்தெட்டு சதுரடி லேண்டு, பில்டிங் ஐநூற்றி முப்பத்தெட்டு சதுரடியில் இருக்குது. போர் முந்நூற்றெட்டு அடியில் போட்டிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இந்த வீட்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா இருபத்தேழு லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டு விலை பேசிக்கலாம். இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.